சக்திசாலியான ஸ்திதியை உருவாக்குவதற்கான விதிகள் பாபா நமக்கு ஏற்கனவே கூறியிருக்கின்றார். மிகவும் நல்ல முறையில் முரளியை படியுங்கள். அடிக்கடி அதனுடைய அதை பற்றி சிந்தனை செய்யுங்கள். இரவு உறங்குவதற்கு முன்பு குறைந்தபட்சம் ஒரு பக்கமாவது பாபாவுடைய மிக நல்ல நல்ல முரளியின் பாயிண்ட்களை படி படியுங்கள். வரதானத்தை படியுங்கள். ஒரு நல்ல அவ்யக்த முரளியை எடுத்து அதை படியுங்கள். அப்பொழுது உங்களுடைய சிந்தனைகள் நன்றாக ஆகிவிடும், சுத்தமாக்கிவிடும். மேலும் அதிகாலை எழுந்தவுடன் அதே போன்று நம்முடைய எண்ணங்கள் சுத்தமாகவும் நல்லதாகவும் இருக்கும். நாம் விதிகளை கடைபிடிப்பதில்லை, ஆனால் சுத்தத்தை விரும்புகின்றோம். எனவே சுத்தப்படுத்துவதற்காகத்தான் விதிகள் இருக்கின்றன. எந்த ஒரு காரியமானாலும் சுத்தமாகவும் விதிப்படியும் செய்யப்படுகிறது என்றால் அப்பொழுது பாபா கூறிவிடுவார், இவர் என்னுடைய உண்மையான பக்காவான பிராமண குழந்தை. ஒருவேளை விதியில் எங்காவது துளி அளவாவது சோம்பல் இருக்கிறது, கவனக்குறைவு இருக்கிறது, விதிகள் நிறைய இருக்கின்றன, தாய்மார்களுக்கு விதிகள் இருக்கின்றன. நீங்கள் உணவு செய்ய தயார் செய்யும் பொழுது எந்த ஒரு தனி மனிதரின் நினைவில் உணவை தயார் செய்தா செய்யாதீர்கள். அவர்களுக்கு உப்பு போடக்கூடாது, அவர்களுக்கு காரம் போடக்கூடாது, இவருக்கு இப்படி செய்ய வேண்டும், அவருக்கு அப்படி செய்ய வேண்டும், இப்படி நீங்கள் இது போன்ற எண்ணங்களோடு நீங்கள் உணவை தயார் செய்கிறீர்கள் என்றால் அந்த உணவில் பாபாவுடைய சக்திகள் நிறைந்த வைப்ரேஷன்ஸ் இருக்காது. எனவேதான் அனைத்திற்கும் முன்னதாக நாம் விதிகளை கற்றுக்கொண்டு அனைவரது சிந்தனைகளையும் நாம் சுத்தம் செய்ய வேண்டும். எனவே எந்த உணவை தயார் செய்தாலும் நான் பாபாவிற்கு போக் வைப்பதற்காக போக் தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். நான் பாபாவுடைய நினைவில் தயார் செய்ய வேண்டும். பாபாவுடைய பவித்திரமான கிரணங்களை அவரிடமிருந்து அடைந்து அதை இந்த உணவில் நான் கலக்க வேண்டும். பாபா, உங்களுக்காக நான் போக் தயார் செய்து கொண்டிருக்கின்றேன், உங்களுக்காக நான் உணவு சமைத்து கொண்டிருக்கின்றேன். இதை யாரெல்லாம் சாப்பிடுகிறார்களோ அவர்கள் உடலாலும் மனதாலும் சுத்தமாகவும் தூய்மையானவராகவும் ஆகிவிடுவார்கள், நோயற்றவர் ஆகிவிடுவார்கள். அவர்களுடைய சிந்தனைகள் பவித்திரமாகிவிடும். மிக நல்ல பாவனைகளோடு பாபாவை நினைவு செய்தவாறு ஒருவேளை நாம் பாபாவுடைய நினைவிலேயே அந்த போஜனத்தை தயார் செய்கிறோம் என்றால், மேலும் அதை தயார் செய்தவுடன் முதன் முதலாக பாபாவிற்கு போக் வைத்து பிறகு அதை மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அதை யார் சாப்பிடுகிறார்களோ அவர்களுடைய மனமும் சுத்தமாகவும் பவித்திரமானதாகவும் ஆகிவிடும். இதுதான் விதியாகும். எனவே இந்த விதிகளில் நீங்கள் கவனக்குறைவுடையவராக ஆகிவிட விடாதீர்கள். சில நேரங்களில் தாய்மார்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், போகோ அல்லது போஜனமோ தயார் செய்கிறார்கள். பிறகு அதே பாத்திரத்தில் அவர்கள் சாப்பிடுகிறார்கள். அதே பாத்திரத்தில் பாபாவிற்கு போக் வைத்து yoga செய்கிறார்கள். குறைந்தபட்சம் பாபாவிற்காக ஒரு தனியாக ஒரு பாத்திரமாவது நாம் வைக்க வேண்டியது அவசியமாகும். பாபாவிற்காக ஒரு தனி இடம் நாம் வைக்க வேண்டியதும் அவசியமாகும். ஐந்து நிமிடம் பத்து நிமிடமாவது பாபாவுடைய அந்த ஃபோட்டோவிற்கு முன்பு சென்று நின்று கொண்டோ அமர்ந்து கொண்டோ உங்களுக்கு உங்களுடைய நேரத்திற்கு தகுந்தாற் போல பாபாவிற்கு தனியாக ஒரு தட்டு வைத்து என்னவெல்லாம் நீங்கள் தயார் செய்திருக்கிறீர்களோ, நாம் சாத்வீகமான உணவைத்தான் தயார் செய்கின்றோம். வெங்காயம் பூண்டு போன்ற பொருட்களை நாம் பயன்படுத்துவதோ இல்லை. அவற்றை நாம் போகில் வைக்க முடியாது. ஒருவேளை வேறு யாருக்காகவது அந்த வெங்காயம் பூண்டு போற்ற உணவு போட்ட உணவுகளை தயார் செய்திருக்கிறீர்கள் என்றால் அதை பாபாவிற்கு நாம் வைக்கக்கூடாது. ஆகவே இது போன்ற விஷயங்களில் நாம் கவனம் கொடுக்க வேண்டும். முதலில் மிகவும் சுத்தமாகவும் சாத்வீகமாகவும் பாபாவிற்கு போக் வைத்து பாபாவுடைய வைப்ரேஷன்ஸ், அவருடைய சக்திகள் அந்த போகில் நாம் கொடுக்க வேண்டும். அந்த சுத்தமான போஜனம் எந்த ஆத்மாவிற்கு நாம் கொடுக்கின்றோமோ அவர்களுடைய மனம் சுத்தமாகி விடுகிறது, அவர்களுடைய சிந்தனைகள் தெளிவாகி விடுகின்றன. ஆகவேதான் சொல்லப்பட்டுள்ளது, எப்படி மனமோ அப்படியே உடல், எப்படி உடலோ அது மனதில் பிரபாவத்தை ஏற்படுத்துகின்றது. எப்படி உணவோ அப்படி நம்முடைய மனம் இருக்கின்றது. மேலும் எப்படி மனம் இருக்கிறதோ அதை பொறுத்து நமது உடலும் நமது உடலிலும் அதன் தாக்கம் ஏற்பட்டு விடுகிறது. நிகழ்காலத்தில் எவ்வளவு உடலுக்கு நோய்கள் வருகின்றன. ஏதாவது ஏதாவது நோய்கள் இந்த உணவின் மூலமாக கூட சில நோய்கள் நமக்கு ஏற்படுகின்றன. இதை சாப்பிட்டார்கள், எனவே இந்த நோய் வந்துவிட்டது. அதை சாப்பிட்டார்கள், ஆகவே அந்த நோய் வந்துவிட்டது. இதற்கு என்ன காரணம் என்றால் அதை அவர்கள் போகாக வைத்து பகவானிற்கு அர்ப்பணம் செய்து பவித்திரமான உணவை சாப்பிடவில்லை என்பதே ஆகும். இந்த விஷயத்தில் அனைவரும் மிகவும் கவனம் கொடுக்க வேண்டும். ஏனெனில் மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. உங்களது குடும்பத்தை ஆரோக்கியமாக வைப்பதற்காக, உங்களது குடும்பத்தவர்களை இந்த விகாரங்களிலிருந்து விடுவிப்பதற்கான மிகப்பெரிய பொறுப்பு தாய்மார்களுக்கு இருக்கின்றது. யார் போஜனம் தயார் செய்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கின்றது. மிகவும் அன்பாக, மிகவும் சத்தியமான மனதோடு குஷி குஷியாக குஷியின் அதிர்வலைகளை அந்த உணவில் பர் நிரப்புங்கள். அதை சாப்பிடுபவர்களுடைய கவலைகள், அவர்களுடைய துக்கம் தூரமாகி விடுகின்றன.
போஜனத்தில் அதற்கான சக்தி இருக்கின்றது. ஆனால் அதை தயார் செய்யக்கூடியவர்கள் அந்த விதியோடு தயாரிக்க வேண்டும். பாபாவிற்கு போக் வைக்க வேண்டும். அதற்கு முன்னதாக யாருடைய பார்வையும் அதில் படக்கூடாது. அப்படியல்ல யாராவது வந்து எடுத்து விடுகிறார்கள், அதன் பிறகு பாபாவிற்கு அதை நாம் போக் வைக்கின்றோம். இது விதியல்ல. பாபாவிற்கு மிகவும் அன்பாக, சுத்தமாக, பவித்திரமான சிந்தனைகளோடு உடைகளும் சுத்தமாக இருக்க வேண்டும், உடலும் சுத்தமாக இருக்க வேண்டும், அனைத்து விதமான சுத்தமும் இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த போகை நாம் பாபாவிற்கு கொடுக்க முடியும். மேலும் எப்பொழுது பாபாவிற்கு நாம் போய் போக் வைக்கின்றோமோ, பாபா அதை சாப்பிடுவதில்லை. ஆனால் பாபா கூறுகிறார், நான் அதனுடைய பாவனைகளை நான் எடுத்துக்கொள்கின்றேன், அதன் வாசனைகளை நான் எடுத்துக்கொள்கின்றேன், மேலும் அந்த போகில் நான் சக்திகளை நிரப்புகின்றேன். ஆனால் அந்த போகை யார் சாப்பிடுகிறார்களோ அவர்கள் மிகவும் பவித்திரமாகவும் சுத்தமானவராகவும் ஆகிவிடுவார்கள். அவர்களுடைய சிந்தனைகள் சுத்தமாகிவிடுகின்றன. அவர்களது மன விருத்தி, உள்ளுணர்வு சுத்தமாகிவிடுகிறது. அவர்களுக்கு நிறைய விகார சிந்தனைகள் வந்தாலும் அதெல்லாம் கூட அழிந்து விடுகின்றன. ஆகவே இந்த விதிகள் நமது சுத்தத்தை அதிகரிக்கின்றன. ஆகவேதான் இவ்வளவு விதிகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. நம்முடைய எண்ணங்களுக்கு விதி இருக்கிறது, நம்முடைய நினைவுகளுக்கு விருதி விதி இருக்கின்றது, நமது பார்வைக்கு விதி இருக்கிறது, நமது வார்த்தைக்கு விதி இருக்கின்றது, நமது கர்மத்திற்கு விதி இருக்கிறது, நம்முடைய விவகாரங்களுக்கு விதி இருக்கின்றது. அனைத்து விதமான நியமங்கள், விதி என்றால் நியமங்கள் பாபா நமக்கு ஏற்கனவே உருவாக்கி கொடுக்கின்றார், கொடுத்திருக்கின்றார்.